Back to my channel. So நம்ம பார்த்தீங்கன்னா Madras High Court recruitment. So Madras High Court recruitment மாவட்ட நீதிமன்றங்கள் நடந்த எழுத்துத் தேர்வு முடிவுகள் ஓரளவுக்கு வந்து எழுத்துத் தேர்வு மதிப்பெண்களாக வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதற்கப்புறமா கட் ஆஃப் எப்போ, செலெக்ஷன் லிஸ்ட் எப்போ வரும் அப்படின்றத தேர்வுகள் மத்தியில் ஒரு பெரிய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ இதை நம்ம தொடர்ந்து எல்லா வீடியோலையுமே வந்து க சொல்லிக்கிட்டே அப்டேட் கொடுத்துட்டே வந்துட்டுருக்கோம். ஸோ அந்த வகையில் ரிசல்ட்ஸ் வந்து இன்று வருமா இல்லை நாளைக்கு வருமா அப்படின்ற எதிர்பார்ப்புகள்லாம் மாணவர்கள் மத்தியில் நிறையா ஒரு ஹைப்பை வந்து கிரியேட் பண்ணியிருக்கு. ஏன்னா நிறையா சேனல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்று வந்து எதிர்பார்க்கலாம், இன்று மாலை வெளியாகிறது, நாளை காலையில் வந்து வெளியாகிறதுன்றதை அப்டேட்டாக வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அஃபிஷியலாக நம்ம வந்து எதையுமே வந்து உண்மைத்தன்மையோட நம்ம ரெக்ரூட்மெண்ட் செல்லுக்கு கால் பண்ணி கேட்போம், இல்லை வந்து அங்கே ஒர்க் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வந்து கேட்டு தான் வந்து அப்டேட் பண்ணுறோம். அதான் நேற்றே நான் வந்து கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருந்தேன். ஸோ இதுக்கு முன்னாடி நடந்த தேர்வுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலலாம் பார்த்தீங்க அப்படின்னா ரெக்ரூட்மெண்ட் சம்மந்தமான அப்டேட் வரும்போது நம்ம சேனலில் வந்து இமீடியட்டாக வந்து கொடுத்துருந்தோம், அப்டேட் வந்து கிடச்சிது. ஸோ உடனே இன்றைக்கும் வந்து ரிசல்ட்ஸ் வந்து சம்மந்தமாக நமக்கு அப்டேட் கிடச்சிருக்கு. இந்த லீவ் ஹாலிடேஸில் நம்ம வந்து ரிசல்ட்ஸ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்றத வந்து இன்டிமேஷனாக கொடுத்துருக்காங்க. ஸோ நாளை தினம் அல்லது இன்று இரவு கூட வந்து ரிசல்ட்ஸ் அப்படின்றது நமக்கு ஷோராக வந்து கிடைக்கலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து கிடைச்ச இன்ஃபர்மேஷன் தான். ஸோ அஃபிஷியலாக நூறு சதவீதம் வந்து வந்துடும் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட்டில் வந்து சொல்லலை, வரும். ஸோ அதனால் எதிர்பார்க்குற மாணவர்கள் கொஞ்சம் வந்து வெயிட் பண்ணி நீங்கள் ரிசல்ட்ஸ் வந்து பார்த்துக்கலாம். ஸோ எல்லா போஸ்ட்டுக்குமே கட் ஆஃப் ப்ளஸ் வந்து செலெக்ஷன் லிஸ்ட் வந்துடும். ஸோ இந்த ரிசல்ட்ஸ் வந்ததுக்கப்புறம் இன்டர்வியூக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும் போது ஒரு ten days to fifteen days வந்து டைம் கொடுப்பாங்க. ஸோ அதனால் இதற்கு முன்னதாக இந்த ஜனவரி மந்த்துக்குள்ளாரவே இன்டர்வியூக்கான ப்ராசஸ் அப்படின்றதெல்லாம் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். இந்த இருக்கிற லீவ் ஹாலிடேஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கோர்ட்டோடைய லீவ் ஹாலிடேஸ்லையும் ஒரு சில நாட்கள், இப்போ ஒர்க்கிங் டேஸ் கவர்மெண்ட் ஹாலிடேஸ் தவிர இப்போ சாட்டர்டே நாளைக்கு வந்து ஒர்க்கிங் டேஸாக தான் இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி ம மண்டே வந்து ஒர்க்கிங் டேஸாக தான் இருக்கும். ஸோ டியூஸ்டேஸ்லேருந்து நமக்கு வந்து வரிசையாக வந்து லீவ் ஹாலிடேஸ் இருக்குது. அதனால் இந்த சாட்டர்டேக்குள்ளார நாளை தினம், அதாவது நாளை சாட்டர்டே அல்லது மண்டே, இந்த இரண்டு நாட்களில் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து ரிசல்ட்ஸ் வந்து எதிர்பார்க்கலாம்ன்றதை நானும் நம்ம சேனல் சார்பாக வந்து சொல்கிறேன். கண்டிப்பாக அதை வந்து சம்மந்தமாக ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கோம். எப்போ என்ன அப்டேட் கிடைச்சாலும் நம்ம சேனல் இனிமேட் பண்ணுறோம். ஸோ தற்சமயத்தில் கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க உயர்நீதிமன்றனுடைய வெப்சைட்டில். ஸோ இப்போ தான் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி வந்து அப்டேட் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா மொழிபெயர்ப்பாளர் சம்மந்தமான ஆன்சர் கீ, ஸோ முக்கிய இறுதி விடைகள் அங்கீகரிக்கப்பட்ட விடைகள் வந்து அப்டேட் பண்ணியிருக்கோன்றதை கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கனாலே உங்களுக்கு டேட் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், பத்து ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஸோ ஏதாவது ஒரு பணிகள் அப்படின்றத தொடர்ந்து உயர்நீதிமன்ற ஆட்சியர் பிரிவு பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இதே மாதிரி தான் நம்ம வந்து ரிசல்ட்ஸ் அப்படின்றது எதிர்பார்க்காத நேரத்திலே டக்கு டக்குன்னு அடுத்த அப்டேட் வந்து கொடுத்தாங்க. ஸோ அதே மாதிரி இந்த முறையும் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. நிறைய பேர் வந்து இந்த ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர், கேஷியர், டெலிஃபோன் ஆப்ரேட்டர்னு சொல்லிட்டு ஹைகோர்ட் எக்ஸாமினேஷனுக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்க. அதற்கான முடிவுகள் எப்போ வரும்? ஸோ ஒன் இயர் ஆகிடுச்சு, நோட்டிஃபிகேஷன் வந்த டைமிங்லேருந்து இப்போ அப்டேட் கால் பண்ணணும் அப் அப்டேட் பண்ணோம் அப்படின்னா கரெக்டாக அந்த ஒன் இயர் கால்குலேஷன் வந்துருச்சு. ஸோ அடுத்ததாக எப்போ வந்து நம்ம இதற்கான முடிவுகள் எதிர்பார்க்கலாம், ஸோ ஸ்கில் டெஸ்ட் எப்போ கண்டக்ட் பண்ணுவாங்கன்னா கேட்டுட்ருக்கீங்க. தொடர்ந்து ஒரு ஒரு ப்ராசஸாக வந்து பண்ணிகிட்ருக்காங்கன்றதை நீங்களும் வந்து பார்க்குறீங்க. ஸோ எட்டாம் தேதி ஒரு அப்டேட் கொடுத்தாங்க, அடுத்து பத்தாம் தேதி ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்று நள்ளிரவே தேர்வு முடிவுகள் சம்மந்தமான அப்டேட் கிடைக்கலாம், இல்லை வேறு ஏதாவது அப்டேட் பண்ணலாம். ஸோ அதனால் தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கோம். எப்போ கிடைச்சாலும் இன்டிமேஷனாக நம்ம சேனலை தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள். வேறு எதுவும் உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஸோ கமெண்ட்டில் வந்துட்டு இந்த கட் ஆஃப் வந்து கிடைக்குமா அப்படின்றத மட்டும் கேட்க வேணாம். ஏன்னா கண்டிப்பாக இந்த இரண்டு நாட்களில் வந்து ரிசல்ட்ஸ் வந்து கிடச்சிரும், அஃபிஷியல் அப்டேட் வந்து கிடச்சிரும். அதனால இதுக்கு மேலே நீங்கள் அந்த ப்ரெடிக்ஷன்ஸ்குள்ளலாம் போக வேணாம். அடுத்ததாக செலெக்ஷன் லிஸ்ட் எப்படி வரும், ஸோ கட் ஆஃப் எப்படி இருக்கும், அது மாதிரி வேணால் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ கட் ஆஃப் பொறுத்தளவுக்கு இவ்வளோ மதிப்பெண் கிடைக்குமான்னு கேட்க வேணாம். ப்ரியாரிட்டி அடிப்படையில் உங்ககிட்ட என்ன டாக்குமெண்ட் இருக்கோ அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்கன்றதையும் நான் வந்து ஷூராக சொல்கிறேன். ஸோ தொடர்ந்து வந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.